தனது காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் மாணவி ஒருவர் வீட்டில் தேர்வுக்கு செல்வதாக பொய் சொல்லிவிட்டு தனது காதலனை திருமணம் செய்த சம்பவம் நடந்துள்ளது. இதனை அடுத்து அவர்களை கண்டுபிடித்த பெற்றோர்கள் சரமாரியாக தாக்கியுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அஜய் சென் என்ற இளைஞருக்கும் அவரது வீட்டின் அருகில் உள்ள 22 வயதான பாலிடெக்னிக் படிக்கும் மாணவி ஒருவருக்கும் காதல் ஏற்பட்டுள்ளது. இவர்களது காதல் விவகாரம் மாணவியின் வீட்டுக்கு தெரியவர அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து அந்த மாணவி தனது காதலனை சந்திக்காதவாறு அவர்கள் வீட்டில் பார்த்து கொண்டனர். இந்த நிலையில் தனக்கு கல்லூரியில் பரீட்சை இருப்பதாக வீட்டில் கூறிவிட்டு சென்ற அந்த மாணவி தனது காதலன் அஜய் சென்னை நீதிமன்றத்தில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். அதன் பின்னர் இருவரும் வீட்டிற்கு பயந்து தலைமறைவாக இருந்து வந்தனர். இந்த நிலையில் தங்களது திருமண சான்றிதழை பெற நீதிமன்றத்துக்கு வந்த அஜயை அங்கிருந்த மாணவியின் வீட்டில் உள்ளவர்கள் கடத்தி சரமாரியாக தாக்கியுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் அஜயை மீட்டு இந்த சம்பவம் குறித்து மாணவியின் பெற்றோர் மற்றும் சகோதரர்கள், உறவினர்கள் என பலரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.